நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது முப்பத்து முக்கோடி தேவ ரகசியம். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் யார்? இவர்கள் அடிப்படையில் தான் இந்து மதம் செயல்படுகிறது என்று பல கருத்துகள் இருக்கின்றன. இந்து மதத்துக்குள் கோடிக்கணக்கான தெய்வங்கள் தேவர்கள் இருக்கிறார்கள் என்று பேச்சு. இதெல்லாம் எதற்கான மறைபொருள் உண்மைகள் என்று சொன்னால், நீங்கள் முதலில் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்து மதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதம் என்றாலே அது ஒரு முழுமையின் அடையாளம். எப்படி நிலவானது வானத்தில் வளர்பிறை தேய்பிறை இல்லாமல் நித்தியமாய் இருந்து கொண்டிருக்கிறதோ, பூமியில் இருப்பவர்களுக்கு அது வளரும் தேய்வதாக காட்சியளிக்கிறதோ, அதே போலத்தான் எல்லா மனிதர்களுக்குள்ள ஆத்மாவும் எந்த மாற்றமும் இல்லாமல் நித்தியமாய் இருந்து கொண்டிருக்கிறது. அது வளர்பிறையும் தேய்பிறையும் அற்று நித்தியமாய் இருக்கிறது. ஆனால் பூமியில் இருப்பவர்களுக்கு அந்த நிலவு எப்படி மாறி மாறி தெரிகிறதோ, அதே போல பூமியில் மனிதர்களாய் வந்த அந்த ஆத்மாக்கள் நல்லது கெட்டது தீயது நல்லது அதே போல எல்லா குணநலங்களையும் கொண்டு ஏற்ற இறக்கங்களுடன் காட்சியளிக்கிறது. ஒரு பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரைக்கும் உள்ள குணங்களின் மாறுபாடுகள் தான் இந்த மனித உயிர்கள். அதன் அடையாளமாகத்தான் இந்து என்ற பெயர். இந்து என்றாலே அந்த முழுமையான நிலவை குறிக்கக்கூடிய பெயர். அதனால் தான் இந்து மதி என்று சொல்வார்கள். இந்து என்றால் சந்திரனை ஞாபகப்படுத்தக்கூடியது. எல்லா மன்னர்களும் சந்திரனின் அடிப்படையிலே அமைந்திருக்கின்றன. அந்த சந்திரனின் வெளிப்பாடாகத்தான், அந்த ஆத்மாவின் வெளிப்பாடாகத்தான் எல்லோரும் இந்துக்களாய் இருக்கிறார்கள். இந்த முப் அப்படி என்றால் முப்பத்தி முக்கோடி தேவர்களின் ரகசியம் என்ன? கோடி என்றால் என்னன்னு நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கோடி என்பது திசையை குறிக்கக்கூடிய அடையாளம். ஒருவர் கடைக்கோடியிலிருந்து வருகிறார் அப்படி என்றால் ஒரு தூரமான திசையிலிருந்து வருகிறார் என்ற அர்த்தம். கோடி என்பது எண்களின் கடைசியை குறிக்கக்கூடியது, ஒரு திசையை குறிக்கக்கூடியது. அந்த கோடி என்பது ஒரு திசையின் அளவீடு. அந்த முப் அதே போல ஒரு வட்டம் என்பது முழுமை. முழுமை என்பதின் அடையாளமே ஒரு வட்டம்தான். அந்த வட்டம் என்பதன் டிகிரி என்ன? முன்னூற்றி அறுபது டிகிரி தான் ஒரு வட்டம். அதை தான் ஒரு வருடத்தின் முழுமையாக இந்து மதம் சொல்கிறது. முன்னூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் ஒரு வருடம் என்கிறார்கள். அந்த முன்னூற்றி அறுபது என்பதுதான் ஒரு வட்டத்தின் முழுமை, அது வருடத்தின் முழுமை. அந்த வருடத்தின் முழுமையை பிரித்து முப்பத்தி மூன்றாக சொல்கிறார்கள். அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் என்பது முப் இந்த வட்டத்தின் முழுமையின் முன்னூற்றி முப்பது டிகிரி, ஒவ்வொரு டிகிரிக்கும் இத்தனை டிகிரிக்கு ஒவ்வொரு தெய்வங்களாக வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த வட்டத்தின் முழுமை அப்படி என்றால் முன்னூற்றி முப்பது தானே வருகிறது, மீதி மூன்று எங்கே என்று கேட்கலாம். மீதி மூன்று தான் சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று இந்து மதத்தின் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு மேற்பட்ட தெய்வமாக காட்டப்படுகிறவர்கள். இந்த இதை சேருங்கள் முன்னூற்றி அறுபது வந்துடும். ஒரு வருடத்தின் முழுமையை கொண்டதே தான் இந்த இந்து மதம். அந்த இந்து மதத்தின் முழுமையை கொண்டதே தான் இந்த முப்பத்து முக்கோடி தேவ ரகசியம். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்பது முப்பத்தி மூன்று தேவர்களை குறிக்கக்கூடியது. அந்த முப்பத்தி மூன்று தேவர்கள் யார்? இந்த முப்பத்தி மூன்று தேவர்கள் என்பது பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், அஷ்ட வசுக்கள், இந்திரன், பிரஜாபதி, இவர்கள் சேர்த்தால் முன்னூத்தி முப்பது. அதே போல சிவன், பிரம்மா, விஷ்ணு இவர்களை மூன்று பேரையும் சேர்த்தால் அது ஒரு முப்பது, முன்னூத்தி அறுபது டிகிரி. அந்த முன்னூத்தி அறுபது அந்த வட்டம், ஒரு வட்டத்தின் முழுமை, ஒரு வருடத்தின் முழுமையை ஒட்டு மொத்தமாக காட்சிப்படுத்துவதற்காகத்தான் இது. இதெல்லாம் இறைவனின் ஒட்டுமொத்த வெளிப்பாடுகள் என்பது அந்த ஒன்றையான இறைவனின் ஒட்டுமொத்த வெளிப்பாடுகள். அதை சொல்வதுதான் இந்து மதத்தின் தத்துவம். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் ரகசியத்தில் ஒன்று சிவன் பக்கமும் ஒன்று விஷ்ணு பக்கமும் இருக்கிறதை நீங்கள் அவதானிக்கலாம். ஆதித்யர்கள் என்று சொன்னால் விஷ்ணுவை குறிக்கக்கூடிய, விஷ்ணுவின் அம்சமாக தெரியக்கூடியவர்கள். ருத்ரர்கள் என்றால் சிவனின் அம்சமாக குறிக்கக்கூடியவர்கள், தெரியக்கூடியவர்கள். அதன் வெளிப்பாடுகள் தான் இவைகள். இவைகளை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால் தான் இந்த முன்னூற்றி முப்பது என்ற டிகிரியின் வெளிப்பாடாகத்தான் நீங்கள் இந்து மதத்தை, அந்த தேவர்களை பார்க்க வேண்டும். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த சிவன் பிரம்மா விஷ்ணு சேர்த்து முன்னூற்றி அறுபது டிகிரி ஒரு வருடத்தின் முழுமை. இதெல்லாம் மறைபொருள் உண்மைகளாக தேவர்களாக உங்களுக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தின் இருந்து பார்க்கும் பொழுது இவ்வாறு ஒரு வட்டமாகத்தான் எல்லாம் தெரியும். எல்லா கிரகங்களும் ஒரு வட்டத்தின் அமைப்பில் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். இந்த வட்டம் என்பதுதான் அந்த முன்னூற்றி அறுபது டிகிரி. அந்த முன்னூற்றி அறுபது டிகிரிக்கும் அவர் தெய்வங்கள். அதுதான் இந்த இந்து மதத்தின் தெய்வங்கள். அந்த தெய்வங்களின் வெளிப்பாடு என்பது அந்த ஒன்றே இறைவனின் வெளிப்பாடுகள். இதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த ஒரு வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கிறதுங்க உண்மை எப்படியோ அதே போல் அந்த அவற்றுக்கு ஒரு தெய்வங்கள், அவற்று அந்த திசைகளுக்கு ஒரு தேவதைகள் இருப்பது உண்மை. அதை இறைவன் படைத்திருக்கிறான். இது எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை. அவர்கள் மூலம் இறைவன் எல்லாவற்றையும் இயக்குகிறான். அவர்கள் இல்லை என்றாலும் அவன் இயக்குவான். அவன் தான் அவர்களை இயக்குவதாகத்தான் படைத்தான், ஆனால் இயக்கிக் கொண்டிருக்கிறான். இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு கடவுள் தான் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஆனால் யார் மூலம் கொடுக்காரு? ஒரு தாய், தகப்பன், சுற்றுமுற்று ஒரு ஆட்களை வச்சு கொடுக்காருல்ல. அதனால இவங்க கொடுக்குறவங்க இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு இல்லை, இறைவன் ஐயர்கள் இல்லைன்னா இன்னொருவனை வைத்து கொடுப்பான். அதே போலத்தான் இந்த முன்னூற்றி அறுபது டிகிரியின் ரகசியம் என்பது, ஒரு வட்டத்தின் முழுமையின் ரகசியம் என்பது இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களின் ரகசியம். இந்த ரகசியம் என்பது இத்தனை தேவர்களை உள்ளடக்கியுள்ளதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தின் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தின் இருப்பை காட்டக்கூடியதுதான் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள். இந்த உண்மையை நீங்களே அறிந்து கொள்ளலாம். ஒரு வருடத்தில் இத்தனை நாட்கள் இருக்கிறது, இந்த முழுமைதான் எல்லாமே அதனுடைய அடிப்படை தான். இதை அறிந்து கொண்டால் அந்த இந்துக்கள் வழிபடக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்பது அந்த ஒரே இறைவனின் வெளிப்பாடு என்பதும் முப்பத்து மூ முன்னூற்றி அறுபது டிகிரி ஒரு வட்டத்தின் முழுமையின் அந்த திசைகளின் தெய்வங்கள் என்பதும் அவைகளை இறைவன் இயக்குகிறான் என்பதையும் சொல்வதுதான் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களின் ரகசியத்தின் மறைபொருள் உண்மை. இதை அறிந்து நீங்கள் புரிந்து நடந்து கொண்டால் இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பான்.